வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ரிட்டர்ன் ஆஃப் Crazy Demon மேன்ஹுவாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்குள்ள லைக் கொடுத்துட்டு பாருங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்துட்டு போனா, நம்ம ஜஹா இருக்கான்ல, அவன் அந்த யூ சாச்சியோங்கையும் நம்ம சாசங் தேவையும் ஒன்னா கொடுத்து விட்டுருப்பான். அதாவது நம்ம யூ சாச்சியோங்கு நம்ம சாசங் தேவுக்கு நூத்தி எட்டு நாள்ல எல்லா மார்ஷியல் ஆர்ட்ஸையும் சொல்லி தரணும், அப்படி சொல்லி தரலன்னா ஒரு டெத் மேட்சை நானே ஸ்டார்ட் பண்ணி உங்க ரெண்டு பேரையும் கொன்றுவேன் அப்படின்ற மாதிரிலாம் மிரட்டி இருப்பான். அதுக்கு ஒரு பிளட் பேக்ட்னு ஒன்ன போட்டு அப்படி இப்படின்னு என்னென்னமோ பண்ணியிருப்பானுங்க. நம்ம யூசாச்சியோங்கும் வேற வழியே இல்லாம இதை நான் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பான். இதுக்கப்புறம் நம்ம ஸ்மித்தியோட மாஸ்டரும் அந்த இடத்துக்கு வந்திருப்பாரு. அவரு நம்ம ஹீரோ கேட்ட அந்த ஒரு ஸ்வாடை செஞ்சு எடுத்துட்டு வந்திருப்பேன்னு சொல்லுவாரு. நம்ம ஹீரோவும் பரவாயில்ல, பல நாள் கழிச்சு கிஃப்ட் கிடைக்குதுன்னு அவனும் எடுத்து இதை டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்னு சொல்லி ஏற்கனவே ரேபிட் யூனியன் மாஸ்டர் கிட்ட இருந்த அந்த ரேபிட் டூத்தை வச்சு டெஸ்ட் பண்ணுவான். பார்த்தா நம்ம ஸ்மித்தியோட மாஸ்டர் புதுசா அப்படியே ஆற வாரத்தோட செஞ்சு எடுத்துட்டு வந்த அந்த ஸ்வாடு ரெண்டா உடஞ்சு போயிரும். அத்தோட மன வருத்தத்துல அவரும் அங்கிருந்து போயிருவாரு. இதோட தான் நம்ம போன சாப்டர்ஸை விட்டுட்டு போனோம். இப்போ இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் நம்ம ஹீரோ தூங்கிக்கிட்டு இருப்பான்ல, தூங்கிக்கிட்டு இருக்கப்ப ஒரு விஷயத்தை பத்தி யோசிப்பான். ஒரு கிரேசி மாங்க், ஒரு கிராண்ட் மாஸ்டர். இவரு புத்திசத்தை பிராக்டிஸ் பண்ண ஒருத்தர். இருந்தாலும் ஒரு அடாவடியான மாங்க்னு சொல்லலாம், நார்மல் மாங்க் கிடையாது. ஸோ நம்ம ஹீரோவுக்கு முன்னாடி இவர் தான் Crazy Demon. நம்ம ஹீரோவை பொறுத்த வரைக்கும் இவர் தான் Crazy Demon அவருக்கு முன்னாடி. ஸோ இவரு ஒரு மாதிரி ஒரு அடாவடியான ஆளு மட்டும் கிடையாது, இவரை நெருங்கவே கூடாது. ஏதாவது பிரச்சனை வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கு முடிவு நல்லா இருக்காது. ஸோ இப்படி ஒரு ஆளு தான் இவரு. இவரும் நம்ம ஹீரோவை பிடிச்சி இழுத்துட்டு போனாரு. அதுவும் எதுக்காக தெரியுமா? ஒரு ஒயிட் ஃபிளம் ஹெர்ப்ஸை வந்து நீ சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லி இந்த சென்ட்ரல் பிளெயின்ஸ்ல இருந்து திபெத் வரைக்கும் இழுத்துட்டு போனாரு. நம்ம ஹீரோவும் இவர் கூடவே தான் போனான். வேற வழியே கிடையாது. ஏன்னா இவரு நம்ம ஹீரோவே போட்டு அடி அடின்னு அடிப்பாரு. அந்த ஒரு காரணத்தினால பயந்து நம்ம ஹீரோவும் போனான். இப்ப போற வழியில பிளாக் ஃபேக்ஷனு இல்ல கெட்டவனுங்க எவனாவது வந்தானுங்கன்னா அவனுங்க எல்லாருமே இவர் கையாலே செத்து போயிருவானுங்களா. இது மட்டும் கிடையாது, ஒருவேளை இவர் மட்டும் என்லைட்மெண்ட் அடைஞ்சு திபெத்துக்கு போகாம இருந்திருந்தாரு, கண்டிப்பா சென்ட்ரல் பிளைன்ஸ்ல இருந்தா முக்காவாசி மாஸ்டரை இவரே கையில கொண்டிருப்பாரு. அந்த மாதிரியான ஒரு ஆளு தான் இவரு. சோ இவரும் நம்ம ஹீரோவை தொடர்ந்து இழுத்துக்கிட்டே போறப்ப நம்ம ஹீரோ ஒரு தடவை கூட இவரை மாஸ்டர்னு கூப்பிட்டதே கிடையாது. ஆனா அவர் எப்பயுமே பேசும்போது நம்ம ஹீரோவை டிசிபிள் அப்படின்னு சொல்லி தான் பேசுவாரு. சோ இவரெல்லாம் போனதுக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கிரேசி டிமனா மாறினதுக்கு அப்புறம் அவனுக்கு அப்பதான் புரிய வந்திருக்கு இவர் தான் தன்னோட மாஸ்டர் அப்படின்னு. சோ அப்படி ஒரு நாள் இவரு என்லைட்மெண்ட்காக திபெத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ கிட்ட கடைசியா ஒரு தடவை பேசியிருப்பாரு. அப்ப தன்னோட ஸ்டாஃப் எடுத்து நம்ம ஹீரோ கிட்ட கொடுத்திருப்பாரு, இனிமேலும் தனக்கு இது தேவை கிடையாது அப்படின்னு. இதை என்னால எப்படி யூஸ் பண்ண முடியும், நான் ஒன்னும் மாங் கிடையாதே, அதுவும் இல்லாம அந்த டாப் எதுக்கு கழட்டுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ கேட்டிருப்பான். ஆனா அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உன்னோட பிளட் லஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கு, அதனால இது உனக்கு தேவையில்ல, இதை நான் என் கூடவே எடுத்துட்டு போறேன், நீ இதை மட்டும் வச்சுக்கோ, இதுவே ஒரு ஸ்ட்ராங்கான வெப்பன் தான், இது உன்னோட உடையாத அந்த மன உறுதியை காட்டுறதா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்படியா, அப்ப இதுவே உடஞ்சிருச்சுன்னா அப்ப என்ன பண்றதுன்னு கேட்கும்போது, இது உடஞ்சிருச்சுன்னா நீ உடஞ்சிருவ, அதாவது மொத்தமா ம மர்கை ஆயிருவ, அதனால இதை பத்தி கவலைப்படாதன்னு சொல்லி இந்த ஸ்டாஃபை கொடுத்துருவாரு. நம்ம ஹீரோ இதை வாங்கிக்கிருவான். இப்ப நம்ம ஹீரோ அவரை பார்த்து கேட்பான், நீங்க எங்க போறீங்க அப்படின்னு. இவர் என்ன சொல்லுவாருன்னா, நான் எங்க இருந்து வந்தேனோ அந்த இடத்துக்கே போறேன்னு சொல்லுவாரு. அதாவது நம்ம ஒரு பயணம்னு எதை பத்தி சொல்றோம் அப்படின்னா, நம்மளுக்கு திருப்பி வர்றதுக்குன்னு ஒரு இடம் இருக்கணும், அப்பதான் ஒரு பயணம் முழுமையடையும், நம்ம அங்க போயிட்டு திரும்பி வரதா அர்த்தம். இப்ப நம்ம ஹீரோவுக்கு அந்த மாதிரி எந்த இடமுமே கிடையாது. ஏன்னா அவன் அவனோட எல்லா விஷயத்தையும் விட்டுட்டு தான் வந்திருக்கான். இப்ப நம்ம ஹீரோ இதை பத்தி கேட்கும் போது இவர் என்ன சொல்லுவாருன்னா, என்னது உனக்கு போறதுக்கு எந்த இடமும் கிடையாதா? இப்ப உன்னைய மொத்தமா மொட்டையடிச்சு என் கூடவே அப்படியே இழுத்துட்டு போயிடவா? அது உனக்கு வேணாம் தானே, அதனால எங்கேயும் போய் நீயா பிரச்சனையை பண்ணி வம்பிழுத்து சாகாம இரு. ஒருவேளை உன்னோட லைஃப் போதும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா தாராளமா என்னைய பார்க்கவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அத்தோட அவர் போனவர் தான். அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ அவரை பார்க்கவே இல்லை. நம்ம ஹீரோ அவன் அவனோட பாதையில போய் தானாவே கிரேசி டிமனா மாறிட்டான். மறுபடியும் எப்பயும் போல இந்த ட்ரைனிங் எல்லாமே போயிட்டு இருக்கும். சோ தொடர்ந்து எல்லாரும் ட்ரைனிங் எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நம்ம ஹீரோவும் எல்லாத்தையும் பார்ப்பான். இவன் கூட பேசுறதுக்கு சுத்தி இருக்கிற அந்த ஹெவன்லி ஜெனரல்ஸ், சோ மத்தவங்க எல்லாருமே வருவாங்க, அட்மினிஸ்ட்ரேட்டர் பியோக் மாதிரி ஆளுங்க. நம்ம ஹீரோ அப்பயும் மெடிடேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பான். இன்னொரு பக்கம் நம்ம யூசாச்சியவங்க நம்ம சாசங் தேவும் இன்னும் சீரியஸா ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சோ எல்லா பக்கமும் ட்ரைனிங் எடுக்கும் போது நம்ம ஹீரோவும் அவன் பாட்டுக்கு மெடிடேஷன் பண்ணி அவனோட என்லைட்மெண்ட்டை கொஞ்சம் கொஞ்சமா அடைய ஆரம்பிச்சிருவான். இப்ப நம்ம ஹீரோ ஃபிளேம் சிக்கன் ஸ்டேஜுக்கு போயிட்டான். என்னடா அது திடீர்னு ஃபிளேம் சிக்கன் ஸ்டேஜ்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அது இத்தனை நாளா நம்ம ஏதோ ஃபிளேம் ரியம் அப்படிலாம் சொன்னோம்ல, அது வேற ஏதோவா, அதாவது ஃபிளேம் சிக்கனா. இப்ப நம்ம ஹீரோ அதுல இருந்து பேட்டில் சிக்கன் ஸ்டேஜுக்கு போக போறானா. இது கொஞ்சம் வியர்டான டிரான்ஸ்லேஷனா தான் இருக்கு, ஆனா டிரான்ஸ்லேஷன்ல அப்படித்தான் இருக்கு. சோ அதுல இருக்கிறத நான் அப்படியே சொல்றேன். இப்ப நம்ம ஹீரோ அவனுங்க பாட்டுக்கு ட்ரைனிங் எடுத்துக்கிட்டு இருப்பானுங்களா, இவனும் போய் அவங்க கூட சேர்ந்து அவன் பாட்டுக்கு ட்ரைனிங் எடுப்பான். சோ இந்த மாதிரி நாட்கள் போக போக ஒரு நாள் நம்ம சாசங் தே நம்ம ஹீரோவை பாக்குறதுக்காக வருவான். நூத்தி எட்டு நாள் ஆயிடுச்சு கிளான் லீடர் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அவனை பார்த்துட்டு, இப்ப நீ ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்றியா அப்படின்னு கேட்பான். ஆமா, நான் நூத்தி எட்டு நாளுக்கு முன்னாடி எப்படி இருந்தேனோ அதை விட கண்டிப்பா ஸ்ட்ராங்கா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது நம்ம யூசாச்சி அவங்க பார்த்து இவன் உண்மையிலே ஸ்ட்ராங்கா மாறிட்டானான்னு கேட்பான். அட்லீஸ்ட் இப்போதைக்கு இவன் ஒரு ஸ்வாட்ஸ்மேனா மாறிட்டான். இது ரொம்ப ரொம்ப ஷார்ட்டான ஒரு விஷயமா இருந்தாலும் கண்டிப்பா இவன் கிட்ட நான் பேசிக்ஸ் பிரின்சிபல்ஸ்ன்னு எல்லாத்தையுமே சொல்லி கொடுத்துட்டேன். ஸோ இவனுக்கு ஓரளவு தெரியும். அதுவும் இல்லாம ஒரு கல்டிவேஷன் செய்கிற டெக்னிக்கை சொல்லி கொடுத்துருக்கேன். இவனும் இன்டர்னல் எனர்ஜியை ஏற்கனவே அக்குமுலேட் பண்ண ஆரம்பிச்சிருவான். ஒருவேளை நீங்க எனக்கு டைம் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பா நான் அவனுக்கு இன்னும் நிறைய சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லி யூசாச்சியும் சொல்லுவான். இப்ப சாசங் தேவை பார்த்து கேட்பான், உனக்கும் கத்துக்கிறதுல ஆசை இருக்கான்னு. அவனும் ஆமான்னு சொன்ன உடனே சரி நீங்க பேக்டை ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க, நூத்தி எட்டு நாள் முடிஞ்சு போயிருச்சு, சோ நீங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நீங்க தாராளமா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப ஜியாங்குல வந்த உடனே இது எப்படி இருக்குன்னு சாசங் தேவை பார்த்து கேட்பானா, அவன் அந்த அளவுக்கு இது ஒண்ணும் மோசம் கிடையாதுன்னு சொல்லுவான். நீ இத்தனை நாளா நீ பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு குடிச்சிட்டு நீ பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருந்த, அதனால உனக்குன்னு சாகிறத பத்தி எந்த கவலையும் இல்லாம இருந்துச்சு, எந்த பயமும் இல்லா இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னையில இருந்து உன்னோட வாழ்க்கையும் ரொம்ப கஷ்டமாயிடும். ஏன்னா நீ கத்துக்கிட்ட மார்ஷியல் ஆர்ட் அதை கஷ்டமாக்கிரும். இதுதான் ஜியாங்கோ அப்படின்னு சொல்லுவான். நம்ம சாசங் தேவுக்கு இவ்வளவு ஆர்வம் வந்ததுக்கான காரணம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்ட்ராங்கா மாறுறது எல்லாருக்குமே ஒரு மாதிரி ஆசையா தான் இருக்கும். ஏன்னா நம்ம கத்துக்க கத்துக்க அதனால நம்ம இம்ப்ரூவ் ஆகிறோம்னு தெரிஞ்சோம்னா கண்டிப்பா அதுவே நம்மளுக்கு இன்னும் ஊக்கத்தை கொடுக்கும். இது மார்ஷியல் ஆர்ட்ஸ்ல மட்டும் கிடையாது, நம்ம நார்மலா செய்யற விஷயங்கள்லயும் தான். இப்ப நம்ம ஹீரோவும் அவன் பாட்டுக்கு ஒரு நாள் திடீர்னு வெளில கிளம்புவான். நீங்க எங்க போறீங்கன்னு சாசங் தே கேட்கும் போது நான் டியூவல் கேம்பிளிங் பண்ண போறேன், இப்போதைக்கு அந்த இடத்தை போய் சுத்தி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான். டியூவல் கேம்பிளிங் அப்படின்னா என்னன்னா நம்ம சண்டை போட்டு அதுக்காக பெட் பண்ணிக்கிடுவோம். ஸோ பெட் பண்ணிட்டு சண்டை போடுவோம், எல்லாம் ஒண்ணுதான். ஒரு பக்கம் சண்டை போடுறவங்களுக்கு இந்த பக்கம் பெட் பண்ணுவாங்க, இன்னொரு பக்கம் பெட் பண்றவங்களுக்கு அந்த காசு போகும். ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்றதுக்காக தான் நம்ம ஹீரோ போவான். அதுவும் என்ன தெரியுமா, போன லைஃப்ல அவனோட அவனோட அந்த ஃபேஸ் ஒரு மாதிரி வித்தியாசமா இருந்துச்சுல, இப்ப அவன் இருக்கிற மாதிரி இல்ல, ரொம்ப மோசமா அடி வாங்கின மாதிரி இருக்குல்ல. அதுக்கான காரணம் இந்த டூவல் கேம்பிளிங் தான். நம்ம ஹீரோ அவனோட லைஃப்ல ரொம்ப காலத்தை இந்த டூவல் கேம்பிளிங்ல தான் அவன் கழிச்சிருக்கான். அது மட்டும் கிடையாது, இந்த டியூவல் கேம்பிளிங்ல அடி வாங்கி அடி வாங்கி தான் அவன் ஹேண்ட்ஸமா இருந்த ஃபேஸ் கூட இந்த மாதிரி மாறிடுச்சுன்னு நம்ம ஹீரோ ரொம்ப வருத்தப்படுவான். ஆனா இந்த இடத்துல இருந்து அவன் நிறைய விஷயங்களை கத்துக்கிட்டான். சோ ஆரம்பத்துல அவன் தோத்து போக ஆரம்பிச்ச உடனே அவனால நிறைய விஷயங்களை கத்துக்க முடியும்னு அந்த தோல்வியை அவனுக்கு புரிய வைக்க ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு அடி வாங்கும் போதும் திருப்பி எப்படி அடிக்கணும்னு கத்துக்கிட்டான். அவனோட ஆப்போனண்டோட ஸ்ட்ரென்த்தை அனலைஸ் பண்ண கத்துக்கிட்டான். அவனோட ஓன் ஸ்ட்ரென்த்தை எப்படி யூஸ் பண்ணணும்னு கத்துக்கிட்டான். அது மட்டும் கிடையாது, இந்த டியூவல் கேம்பிளிங்ல தோத்து போனா கூட பணம் கிடைக்கும். அந்த ஒரு முக்கியமான காரணத்தினாலதான் அவன் இங்கேயே இருந்தான். இப்ப இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு தான் அவன் ரிட்டர்ன் வருவான். இந்த இடத்த பார்த்த உடனே இது இன்னும் அப்படியே தான் இருக்குன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஒரு ஹோட்டலுக்கு போய் உட்காருவான். அங்க இருக்கிறவன் வந்து என்ன வேணும்னு கேட்கும் போது எனக்கு இந்த டொங்காங் லிக்க லிக்வரை கொண்டு வா அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப பார்த்தா சுத்தி இருக்கிற மூஞ்சியெல்லாம் ஒரு மாதிரி பார்க்கும் நம்ம ஹீரோவை. என்ன எல்லாம் ஊறுகாயில ஊற வச்ச மூஞ்சி மாதிரியே இருக்கு, எல்லாம் அப்படியே தான் இருக்கானுங்க, அநேகமா சண்டை போட வந்தவங்களா தான் இருப்பானுங்க, சரி அப்புறமா பாத்துக்கலாம்னு சொல்லி இவன் பாட்டுக்கு அந்த லிக்வரை ஊத்தி அவன் பாட்டுக்கு குடிச்சுக்கிட்டு இருப்பான். திடீர்னு ஒரு பக்கி எங்க இருந்தோ வந்து அந்த பாட்டில எடுத்து நல்லா மொட மொட மொடன்னு எரும மாடு குடிக்கிற மாதிரி மொத்தத்தையும் குடிச்சு முடிச்சிடும். குடிச்சு முடிச்சுட்டு நம்ம ஹீரோவை பார்த்து, என்ன தம்பியை பார்த்தா ஊருக்கு புதுசு மாதிரி தெரியுது, எனக்கு இன்னொரு ஒரு பாட்டில் சொல்லு, நான் போய் இந்த இடத்த உனக்கு சுத்தி காட்டுறேன் அப்படின்பா. நம்ம ஹீரோ எதுவுமே சொல்ல மாட்டான். நல்லா சிரிச்சுட்டு அந்த பாட்டில கொடுங்க சார் அப்படின்னு கேட்பான். அவனும் அந்த பாட்டில கொடுத்த உடனே அந்த பாட்டில எடுத்து அவன் மண்டை மேலேயே உடச்சு அவன் மூஞ்சியை எடுத்து நல்லா அந்த டேபிள் மேலே ஓங்கி மோதி அப்படியே அவன் மூஞ்சியை பார்ப்பான். உன் மூஞ்சி நல்லா கொல கொலன்னு ஆயிருக்கும். இப்ப அந்த தம்பி கிட்ட, தம்பி இன்னொரு ஒரு பாட்டில் எடுத்துட்டு வாப்பான்னு சொல்லி இவனை பார்த்து பைத்தலப்ப அப்படின்றான். இவனும் உடனே வேக வேகமா இங்கிருந்து ஓடிடுவான். இப்ப அந்த தம்பியும் பாட்டில் எடுத்துட்டு வந்து இவனை பார்த்து கேட்பான், இப்ப நீங்க அடிச்சீங்களே அவன் ரொம்ப பெரிய ஒரு இடத்தோட ஓனர், அவன் கண்டிப்பா அவன் ஆளுங்களை கூட்டிட்டு வருவான், நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னு கேட்பான்.
சரி எத்தனை பேரை கூட்டிட்டு வருவான்னு கேட்கும்போது அட்லீஸ்ட் பத்து பேரையாவது கூட்டிட்டு வருவான்னு சொல்லுவான். அதனால எனக்கு காசு கிடைக்குமான்னு கேட்பான். உடனே இந்த வெயிட்டர் தம்பியும் யோசிச்சுட்டு, நீங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்களா, உங்களை பார்த்தா புதுசு மாதிரி இருக்குன்னோனே நான் இந்த இடத்துக்கு என்னோட முன்னாடி வாழ்க்கையில வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். அப்படியா அப்படின்னு சொல்லி உடனே போய் அந்த ஹோட்டல்ல இருக்க ஒரு பெல் அடிக்க ஆரம்பிச்சிருவான். அதாவது இந்த பெல்ல வந்துருச்சுன்னா ஏதோ ஒரு சண்டைக்கான நோட்டிபிகேஷன் அர்த்தம். இப்ப நம்ம ஹீரோ இந்த டியூவல்ல சண்டை போட போறான். இவனை எதிர்த்து ஒரு பத்து பேரை இப்ப அடி வாங்கிட்டு போனால அவன் கூட்டிட்டு வருவான். சோ இந்த இதை வந்து ஒரு பெட்டு மாதிரி இந்த ஹோட்டல்ல இருக்கிற அந்த தம்பியே வந்து அறிவிச்சிருவான். இப்ப இந்த பெட்டை அறிவிச்சு ரெண்டு பக்கமும் காசு வசூலிக்க ஆரம்பிச்சிருவான். யாரு யாருக்கு பெட் பண்றாங்க அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம ஹீரோ, இன்னொரு பக்கம் அந்த பத்து பேரு. சோ இந்த பையன் காசை வசூல் வசூலிச்சுக்கிட்டு இருக்கும் போது நம்ம ஹீரோ கிட்ட ஒரு ரெண்டு பேர் பேசுறதுக்காக வருவாங்க. ஒரு நெட்டையா ஒருத்தன், ஒரு குட்டையா ஒருத்தன். ரெண்டு பேர் வந்து தம்பிக்கு எந்த ஊரு சார், எந்த இடத்துல இருந்து வரீங்க அப்படின்ற மாதிரி கேட்பானுங்க. ஏன் எந்த இடத்துல இருந்து வரேன்னு தெரிஞ்சா எதுவும் வீட்டுக்கு பார்சல் எதுவும் அனுப்பிச்சு வைக்க போறியா, போய் காசை கட்டுவியா வந்து விசாரிச்சுக்கிட்டு தெரியறான் படாடே அப்படின்னோடனே அவனுங்களும் அங்கிருந்து போயிருவானுங்க. இப்ப நம்ம ஹீரோவும் நல்லா குடிச்சுக்கிட்டு இருக்கும் போது டக்குன்னு இன்னொருத்தன் வருவான். வந்து வெளியில வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்பா. இர்ரா குடிச்சிட்டு வரேன்னு சொல்லி அவனை அந்த பக்கமா போக சொல்லிட்டு பின் மண்டையிலேயே ஒரு பாட்டில் எடுத்து நல்லா ஓங்கி அடிச்சு அதுக்கே அவன் சுருண்டு விழுந்துருவான். இப்ப நம்ம ஹீரோவும் வெளில போய் பார்ப்பான். உண்மையிலேயே பத்து பேர் வந்திருப்பானுங்க. இப்ப பத்து பேரும் நம்ம ஹீரோவை பார்த்துட்டு ஹீரோ கிட்ட கத்தி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே அவனுங்களும் கத்தியை தூக்கி போட்டுட்டு சண்டை போட ஆரம்பிச்சிருவானுங்க. நம்ம ஹீரோ வரவனுங்க எல்லாரையும் அடி அடின்னு அடிப்பான். அதுலயும் முன்னாடி ஒருத்தன் வருவான். அவனை ஓங்கி அவன் எங்க இருந்து வந்தானோ அங்கேயே அமுச்சு வச்சிருவான். இதை பார்த்ததுக்கே அவனுங்க எல்லாரும் பதறி போயிருவானுங்க. அடுத்து வேக வேகமா வந்து எல்லாரையும் போட்டு நல்லா மிதி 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 மிதின்னு மிதிப்பான். நம்ம ஹீரோ மிதிக்கிறத பார்த்து பயந்து போனவனுங்க எல்லாரும் டக்குன்னு தூக்கி போட்ட கத்தியெல்லாம் எடுத்துட்டு சண்டை போடுறதுக்கு ரெடி ஆயிடுவானுங்க. ஓ கத்தியை எடுத்துட்டீங்களா, அப்ப திரும்பி செகண்ட் ரவுண்ட் ஆரம்பிக்குதான்னு நம்ம ஹீரோவும் செகண்ட் ரவுண்டுக்கு ரெடி ஆயிருவான். என்னதான் மத்தவனுங்க எல்லாரும் ஸ்வாட்ஸை எடுத்துட்டு வந்தாலும் அந்த ஸ்வாட்ஸாலையுமே நம்ம ஹீரோவை பெருசாலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. ஏன்னா ஸ்வாட்ஸ் எடுத்துட்டு வரவனுங்க எல்லார் கையிலையும் அந்த ஸ்வாடை எடுத்து தட்டி விட்டுட்டு அவனுங்க கைய பின்னாடி பக்கமா வளைச்சிருவான் நம்ம ஹீரோ. இது ஒருத்தனுக்கு மட்டும் கிடையாது, வர வர எல்லாரையும் அடிச்சு ஒவ்வொருத்தனா ஒவ்வொருத்தன் கையா அப்படியே வளைக்க ஆரம்பிச்சிருவான். ஒருத்தனால கூட நம்ம ஹீரோவை எதிர்த்து ஒரு அடி கூட அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா எல்லாரையுமே தோக்கடிச்சிருவான். இப்ப இது எல்லாத்தையும் பார்த்துட்டு அவ்வளவுதானா அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்ட உடனே மத்தவனுங்க எல்லாரும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் சண்டை முடிஞ்சிருச்சு, எல்லாருக்கும் காசை கொடுக்க ஆரம்பின்னு அந்த வெயிட்டரை பார்த்து சொல்லிடுவானுங்க. அந்த தம்பியும் எல்லாருக்கும் காசை கொடுத்துருவான். சோ மிச்சம் நம்ம ஹீரோ ஜெயிச்ச காசை எடுத்துட்டு வந்து அவன்கிட்ட கொடுப்பான். இவன் அதுல இருந்து கொஞ்சம் காசை எடுத்து இதை விழுந்தவன்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் காசை எடுத்து இதை நீ வச்சுக்கோன்னு சொல்லிடுவான். இப்ப மிச்சம் இருக்கிற காசு எல்லாத்தையும் ஒரு மூட்டையில கட்டிட்டு இப்போதைக்கு யார்கிட்ட அதிகமான அளவு பவுண்டி இருக்குன்னு கேட்பான். இப்போதைக்கு இந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமான அளவு பவுண்டி இருக்கிறது டாங் ஃபேங் இயோன். இந்த டாங் ஃபேங் இயோனை சண்டை போட்டோம்னா நம்ம ஹீரோவுக்கு அட்லீஸ்ட் பத்தாயிரம் ஞாங்காவது தேவைப்படும். இந்த டாங் ஃபேங் இயோனை இந்த லைஃப்ல கிடையாது, போன லைஃப்லயே நம்ம ஹீரோ மீட் பண்ணியிருப்பான். ஆனா அவன் கூட சண்டை போட்டிருக்க மாட்டான். ஏன்னா போன லைஃப்ல நம்ம ஹீரோ இந்த இடத்துல இருக்கும்போது அவன் ஒரு டம்மி பீஸா தான் இருந்தான். ஆனா இந்த டாங் ஃபேங் இயோன் அப்பவே இந்த டூவல் கேம்பிளிங்கோட ராஜாவா இருந்தா. சோ இந்த இடத்துல இருந்தே இந்த மொத்த பத்தாயிரம் யாங்கையும் சேர்த்து அந்த டாங்ஃபேங் இயோனை சண்டை போட்டு அவனையும் தோக்கடிச்சுதான் இந்த இடத்துல இருந்து கிளம்பணும்னு நம்ம ஹீரோ முடிவோட இருப்பான். இப்ப நேரா நம்ம ஹீரோ போற மொத இடம் எது தெரியுமா? Weapon duel gambling. இந்த வெப்பன் டியூவல் கேம்பிளிங் அந்த இடம் நடக்கிறது இருக்குல்ல, அதுக்கு வெளியே நிறைய பேர் அவங்களோட வெப்பன்ஸ் எல்லாத்தையும் தீட்டிக்கிட்டு இருப்பாங்க. இது வெப்பன் டியூவல் கேம்பிளிங் எப்படின்னா நார்மல் சண்டை போடுற மாதிரி இல்லாம அவங்க வெப்பன்ஸை டெஸ்ட் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ வெப்பன்ஸ் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கோ அந்த அளவுக்கு அவங்களால இதுல ஜெயிக்க முடியும். இப்ப நம்ம ஹீரோவும் இந்த வெப்பன் டியூவல் கேம்பிளிங்லேயே இருக்கிறதுலயே ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு ஆள் இருப்பாரு, கூ ஜாங்காக்னு. ஸோ அவரை பாக்குறதுக்காக தான் வந்திருப்பான். உடனே அந்த கூ ஜாங்காக்கும் கேட்பான், நீ என்னையே சேலஞ்ச் பண்ண வந்திருக்கியா? ஆனா என்ன சேலஞ்ச் பண்றதுக்கு நிறைய நீ காசு தர வேண்டியதா இருக்கணுமே, உன்கிட்ட அப்படி எவ்வளவு காசு இருக்கு, அதை கொஞ்சம் காட்டு அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோவும் மொத்த மூட்டையும் ஓபன் பண்ணி காட்டினதும், இவ்வளோ காசையும் பெட் பண்ண போறியா, உனக்கு அந்த காசு எல்லாத்தையும் போறதை நினைச்சு பயம் இல்லையா அப்படின்னு கேட்பான். உங்களுக்கு பயமா இருந்தா மேபி நீங்க வேணா ஓடி போலாம், ஆனா king of weapon duel gambling வெறும் இந்த பணத்தை பார்த்ததுக்கேவா பயப்படுறாரு அப்படின்னு சொல்லி கேட்பான். உனக்கு உண்மையிலே தைரியம் அதிகம் தான், சரி முதல்ல உன்னோட வெப்பன் எடுத்து இந்த டேபிள் மேல வை, அப்புறம் போட்டியை ஆரம்பிப்போன்னு சொல்லுவாரு. இதை கேட்டதும் நம்ம ஹீரோ, என்னது என்ன நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது என்னமோ புதுசுதான், ஆனா இந்த இடத்த பத்தி எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறீங்களா? என்னையே ஏமாத்த ட்ரை பண்றீங்க ஓல்ட் மேன், என்ன என்னை பார்த்தா முட்டாள் மாதிரி தெரியுதா அப்படின்னு கேட்பான். நம்ம ஹீரோ எதுக்காக தெரியுமா இப்படி பேசுறான்? என்னதான் இந்த வெப்பன் டியூவல் கேம்பிளிங்ல அவங்க வெப்பனை டெஸ்ட் பண்றாங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் உண்மையிலேயே அவங்களோட டெஸ்ட் பண்றது எதை தெரியுமா? இன்டர்னல் எனர்ஜியை தான். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான் இந்த கூ ஜாங்காக் ஒவ்வொரு தடவையும் ஜெயிச்சுக்கிட்டே இருக்காரு. ஏன்னா அவரோட இன்டர்னல் எனர்ஜி ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ முன்னாடியே வெப்பனை எடுத்து கீழே வச்சுட்டா அப்ப நம்ம ஹீரோவால அவனோட இன்டர்னல் எனர்ஜியை அந்த ஸ்வாடுக்குள்ள கொண்டு வர முடியாது. அப்ப இந்த ஆள் என்ன பண்ணுவாரு, அவரோட இன்டர்னல் எனர்ஜியை ரைஸ் பண்ணி அந்த ஸ்வாட் கீயை வச்சு நம்ம ஹீரோவோட ஸ்வாடை உடச்சிருவாரு. ஸோ கண்டிப்பா இன்டர்னல் எனர்ஜியை யூஸ் பண்ணா ஸ்வாடு உடஞ்சு போக தான் செய்யும். அதனால தான் நம்ம ஹீரோவை சீட் பண்ணலாம்னு நினைச்சாரு. ஆனா நம்ம ஹீரோவுக்கு இதை பத்தி ஏற்கனவே தெரியும். அந்த ஒரு காரணத்தினால தான் நான் ஸ்வாடை கையிலேயே பிடிச்சிக்கிருவேன்னு சொல்லுவான். உடனே இந்த கூ ஜாங்காக்கும், நம்ம என்னதான் வெப்பனை வச்சு சண்டை போட்டாலும் அதுல உன்னோட சேஃப்டியும் இருக்கு, நான் உன்னோட பாதுகாப்புக்காக தான் இதெல்லாம் சொல்றேன், உன்னோட வெப்பனை பணத்தை விட உன்னோட உயிர் முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்பாரு. இதை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க, முதல்ல உங்க ஸ்வாட் எடுங்க, நீங்களே தாராளமா மொத அடி அடிச்சுக்கலான்னு அவன் ஸ்வாட் எடுத்து இப்படி காட்டுவான். இப்ப அவரும் அடிக்க வந்த உடனே அவரு நம்ம ஹீரோவோட ஸ்வாடோட ஒரு வீக் பாயிண்ட்டை தான் டார்கெட் பண்றாருன்றது நம்ம ஹீரோவுக்கு தெரிஞ்சிரும். உடனே நம்ம நம்ம ஹீரோ தன்னோட ஸ்வாடை அப்படியே லைட்டா ட்விஸ்ட் பண்ணி அதுல இருந்து தப்பிச்சிருவான். அவ்வளவுதான். இப்ப அவரோட ஸ்வாடை தடுத்த உடனே இப்ப நம்ம ஹீரோவோட டர்ன். இப்ப நம்ம ஹீரோ என்ன கேட்பானா, இங்க யாராவது சீட் பண்ணாங்கன்னா அவங்க யார் சீட் பண்றாங்களோ இன்னொருத்தவங்க அவங்கள குத்திடுவாங்க, அதானே இங்க ரூல்ஸ், ஆப்போனண்டே அவங்கள குத்திடலாம் அப்படிதானே அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆமா உனக்கு தான் ரூல்ஸ் தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோவும் இப்ப அவர் ஸ்வாடை எடுத்து வெட்டுவான். வெட்டுன உடனே அவரோட ஸ்வாடு ரெண்டா போயிடும். ஆனா போன வேகத்துல இவர் அந்த சான்ஸை யூஸ் பண்ணி டக்குன்னு இன்னொரு ஒரு கத்தியை நம்ம ஹீரோ நோக்கி தூ தூக்கி போடுவாரு. அதை ஏற்கனவே கணிச்ச நம்ம ஹீரோ அந்த கத்தியை ஈஸியா பிளாக் பண்ணிட்டு தன்னோட கத்தியை கத்தியை வச்சு அவரை குத்திடுவான். ஏ ஓல்ட் மேன், நீ என்ன என்னையே அப்படியே ஆம்புஷ் பண்ணிடலாம் நினைக்கிறியா? இப்பதான் நான் ரூல்ஸை சொன்னேன், சொன்னதும் நீயும் தலையாட்டிட்டு உடனே அந்த ரூல்ஸை அப்படியே மீறணும்னு நினைக்கிற பாத்தியா, உனக்கு வெக்கமா இல்லைன்னு அவரை பார்த்து கேட்பான். உடனே அவரும் பயந்து போய் என்னை தயவு செஞ்சு உயிரோட விட்டுருன்னு சொல்லுவாரு. உயிரோட விடுறதா? உன்னை எங்க உயிரோட விடுறது, வேணா உருட்டி விடுறேன்னு சொல்லி அப்படியே அவரை உருட்டி விட்டுருவான். அவரும் அந்த பக்கமா போயிடுவாரு. இப்ப அவரோட பர்சனல் கஜானாவை திறந்து அதுல இருக்கிற காசு எல்லாத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிருவான். தனக்கு பத்தாயிரம் யாங் தேவையில்ல, டாங்ஃபேங் இயோன சண்டை போடணும்னா, சோ அதுக்கான காசு எல்லாத்தையும் எடுத்துருவான். இப்போ மத்தவனுங்க எல்லாரும் அப்படியே அதிர்ச்சியா பாத்துக்கிட்டே இருப்பானுங்க. டேய் என்னடா பாத்துக்கிட்டே இருக்கீங்க, இந்த இடத்தோட ரூல்ஸ் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? நார்மலா ஒருத்தவங்க சீட் பண்ணாங்கன்னா ஆப்போனண்ட்டா அவங்கள குத்தலாம், அதுதான் இந்த இடத்தோட ரூல்ஸ். இப்போ உங்களுக்கு கண் இருந்துருந்துச்சுன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், அவர் தான் சீட் பண்ண ட்ரை பண்றாரு, அதனால நான் அவரை குத்திட்டேன், உங்களுக்கு புரிஞ்சா இல்லையான்னு கேட்பான். எல்லாரும் அமைதியாவே இருப்பானுங்க. சை, இவனுங்களுக்கெல்லாம் காது கேக்குதா இல்ல இப்படிதான் மட்டி மாதிரி இருப்பானுங்களானே தெரியலையே, இவனுங்களாம் இப்படியே பைத்தியக்காரங்களா இருக்கட்டும்னு சொல்லி நம்ம ஹீரோவும் அவன் பாட்டுக்கு அந்த காசை எடுத்துக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம ஈசகாவும் வந்த உடனே பத்தாயிரம் ஏங்க சேர்த்துட்டான் அப்படின்றதுனால கண்டிப்பா உடனே போய் அந்த டாங்ஃபேங் இயோனை தான் சேலஞ்ச் பண்ண போறான். ஆனா அந்த டாங்ஃபேங் இயோன் என்ன பண்ண காத்திருக்கான், அவனுக்கு நம்ம ஹீரோ என்ன பண்ண காத்திருக்கான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ்ல பார்ப்போம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா காய்ஸ், அரிகத்தோ கோசாய்மஸ்.